ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஜேசிபி கோகுல் வந்து கூப்பிட்டா அப்படி கூப்பிடல, நானாக தான் வந்தேன். இன்னைக்கு வந்து ஜேசிபி ஓட்டிகிட்டு இருக்கிறேன் நான், ஒரு வேலையும் இல்லை. அதனால் ஜேசிபி என்ன பண்ணுறான்ட்டு பார்க்கலான்ட்டு வந்துட்டேன். வந்தால் ஓட்ட சொல்லி தருவான்னு பார்த்தா இக்கட்டான க இடத்துல வந்து உக்காந்துக்கிட்டேன், சொல்லி தர மாட்டேங்கிறான். என்னமோ பக்கெட் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குதே.
முக்கால்டி பைக்கிட்டு ஒரு இன்ச்சு பைப்பு தான்டா. அதுக்கு அந்த பெரிய வீடியோ போட்டு பெரிய அதுக்கு
டைம் அதிகமாகணும்னு பாருங்க, பக்கெட்டு சின்ன பக்கெட்டு போட்டு பறிக்கிறான். எப்பட்றா பிடிக்கிறீங்க காசு? அடுத்தவங்க காசு ஏன்டா இப்படி இது பண்றீங்க?
அப்படியே பைத்தியக்காரா. பெரிய பைட் ரெண்டரை அடி அகலம் போட்டு பறிச்சா ஒரு இன்ச்சு பைப்புக்கு யாராச்சும் ரெண்டரை ரெண்டரை அடி அகலம் பறிப்பாங்கடா.
பறிங்கடா, டப்புன்னு ஆகும்ல, வேலையாகும்ல.
மூணு நாளைக்கு அந்த பெரிய பைக்கிட்டு நாளைக்கு ஏதோ வண்டியில் விட்டு தனக்கு இது போட்டு இறக்குறான்னு வைய, அந்த ரெண்டரை அடி அகலங்கிறதுனால வீல் இறங்கும்.
ஆ
வீல் இறங்காதுன்னா பைப் உடச்சு போடாதாடா. முக்கால் அடினா இந்த இதில் எந்த வீலும் இறங்காது. இந்த அகலத்தில் இறங்கும் வந்தாச்சு வீலு. பைக் வீல் தான் இறங்கு. இதுக்குள்ள பைக்கே கொண்டு வர போறானுங்க. இதுல
எது அப்பா? ஆ சரி சரி சரி,
மூளை யூஸ் பண்ணுங்க தம்பி. வண்டி ஓட்டினா கூட போதும்.
சொல்லி கொடுங்கடா. நீங்க பாட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்களே வச்சுக்கிறீங்க. ஆ சூப்பரா சூப்பரா மண்ணு தள்ளுது போ. சரி கொண்டா நானும் ஓட்டுறேன். பறிக்க சொன்னா நெண்டிக்கிட்டே இருக்கிறான், அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் நிலுக்கிறான். பாரு போய் சொல்கிறேன் பாரு, காசு தர வேணாங்க, லேட் பண்ணுறான் ரொம்ப அப்படின்னு.
வீடியோ கண்டென்ட் ஒண்ணுமே இல்லைன்னா ஆள் இன்னைக்கு வந்துவிட்டு வாயில வாய் மட்டும் தானே.
டேய் நண்பா, அப்படிலாம் இல்லைடா, கண்டென்ட் இல்லைன்னு வந்தேன்னா நினைக்காத. இப்போ எனக்கு எத்தனை கண்டென்ட் இருக்குது தெரியுமா? வேலையெல்லாம் ஊர்பட்ட வேலை இருந்துச்சு.
யாரா சேர்மன் யாரோ வரானா?
இப்போ எங்கள் எங்கள் அப்பா கூட இது டில்லரோட போயிட்டாரு. அங்கே போயிருந்தனா கூட எடுத்துருக்கலாம். இருந்தாலும் நண்பன் என்ன பண்ணுறான் பார்த்து நாளாவது. நீ தான் கண்டுக்க மாட்ட, நானும் அப்படியே இருக்க முடியுமா எப்படி?
சரிங்க பாஸ்.
அதனால தான் கேட்டால் கோயிலுக்கு விட்டுட்டு போயிட்டாம்மா.
ஆமா.
என்ன என்னத்துக்கு நீ தான் விட்டுட்டு போன? உன் ஆளோட போனையில நான் ஏதாவது கேட்டேனா?
ஏய் அன்னைக்கு நீ வராதனால தானே அவன் கூட பயணம் பண்ணது.
ஆடே அப்பா போனே, சொல்லாத உள்ளாத போயிட்டு. நாங்களாவது வீடியோ எடுக்க போனோம் ரைட்டு, நீ எதுக்கு போன?
நானே லவர் கூட இது
நீ வீடியோ என்ன, நான் லவ்வர் கூட போகவே மாட்டேன் அப்படின்னு சொன்னான், போயிட்டான். அப்படியே போட்டுருவேன், வேறு கட் பண்ண மாட்டேன். லட்சம் பிரச்சனையான ஆயிட்டு போகுது.
இன்னைக்கு பா.
ரோடு போட்டா அது எப்போ அவங்க ஓரமாக போங்க. நாளைக்கு ரோடு வந்து வாணி பிடிக்கிற போது என்ன பண்ணுவோம்?
ஏன்
அந்த கொஞ்சம் தகுந்தாப்புல பண்ணுங்க பாய்.
உங்களுக்கே தெரியும், நான் சொல்லக்கூடாது.
சரி சரிங்க சரிங்க, கரெக்டாக கரெக்டாக ஓட்டி விட்டுறோம். கோகுல் என்ன என்ன ஊர் ரொம்ப தூக்கிட்டு தெரியுறீங்க நீங்கள், ஏன் இப்படி பண்ணுறீங்க?
நீ பா நீ பார்த்துட்டு தானே இருக்கிற.
என்ன என்ன அவங்க ஏன் எல்லாரும் சொல்கிற மாதிரி, இப்போ அந்த அண்ணன் சொல்கிற மாதிரி இந்த ஓரத்தில் ஒரு கால் கால் போடு. நான் சொல்கிறது நான் சொல்கிறது நீ கேளு.
அப்படி பறிச்சா பைப் இல்லடா, அது வேற ஏதோ பாம்போட மோசமா வளைஞ்சு வளைஞ்சு போகும்டா.
நான் நான் என்ன சொல்கிறேன், நீ பண்ணுறதெல்லாம் கரெக்டு தான். அங்கே பாரு, இப்படி ஒரு நெட்டுக்கு ஒரு இது போட்டுரு, அதை ஒட்டியே இன்னொரு வாக்கியா போட்டுரு, அதை ஒட்டி அந்த பக்கம் இந்த மூணு கால் போட்டுரு. எதில் பிரியமா இருக்குதோ அதில் அவங்க போட்டுக்கிட்டோம். நானா இருந்தேன்னா, நான் ஒரு ஆப்ரேட்டர் இருந்தேன்னா கண்டிப்பாக இப்படி தான் பண்ணுவேன். இப்போ மூணு பேரும் மூணு விதமாக சொல்லக்குள்ள நீ மூணு விதமான வேலையை செய்யணும். நீ மூணு விதமான வேலை செய்யல.
அப்பா பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இப்ப இப்பதான் தாத்தா என்ன சொன்னாங்க, அப்படி எதுக்கு நடுவுல பறிக்கிட்டு அங்க பறினாரு. இப்ப இவங்க வந்து என்ன சொல்றாங்க, எதுக்கு அங்க போற இங்க பறிங்க நடுவுலயே பறிங்கிறாங்க. பார்த்துட்டு தான் நிக்கிறேன்.
டேய் இருந்தாலும் நீ உன்னுடைய இது இருக்கு வராதுல்லடா, நேக்கு வராதுல்ல. நானா இருந்தேன்னா கரெக்டாக மூணு, இங்கே ஒன்று அங்கே ஒன்று அந்த பக்கம் மூணு இதை பிரித்து போட்டிருப்பேன். உங்களுக்கு யார் யாருக்கு எது எதில் பிடிச்சிருக்கோ அது இதில் இது பண்ணிக்கோங்க போட்டுக்கோங்க அப்படின்னு.
எதே ஒண்ணு அத்து போட்டோம்டா. கேபிள் தான் இருக்க மாட்டேங்குது.
அத்து விட்டதுக்கப்புறம் கேபிள் தான் இருக்க மாட்டேங்குதுங்கிற. டே பைத்தியக்காரா.
ஆனா நீங்க பாத்தீங்களா, நீங்களும் தள்ளி பண்ணி சொல்றீங்க. நான் கேபிள் ஒண்ணு வருது. இருக்காதுடா.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நண்பன் ஏதோ ஒரு கேபிளை அத்து விட்டான், வாயை குருவி குஞ்சாட்ட கெஞ்சுறான். ஆடா கேபிளுக்குது அப்படிங்கிறான்.
கேபிளுக்குன்னா நான் என்ன பண்ண முடியும்?
கேபிளுக்குதுன்னா நீ நீ கேட்டிருக்கணும்லடா.
ஏ ரோட்டெல்லாம் பைப் லைனு கேபிள் எல்லாம் இருக்குதான் செய்யும்.
எல்லாம் இருக்கும், நீ பார்த்து பறிக்கணும்ல.
ஒரு அடி ஆழம் தான் பறிக்க சொன்னாங்க. ஒரு அடி ஆழத்துலயே ஒரு அடி ஆழம் இருக்காது, எச்சு வரும்.
ரெண்டு அடி ஆழம் இருக்கும்.
அதுலயே வந்துட்டு பைப்பு வரும்போது நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. நமக்கு நேராக பறிக்கணும். நேராக வளைச்சு பறிச்சோம்னா என்ன கோணையை பறிச்சு விட்டு போயிட்டான் அப்படின்ட்டுவாங்க. அந்த ஒரு மிஸ்டேக் இருக்குல்ல. அவனுக்கு சொல்கிற மாதிரி நாம் நினைச்சப்பெல்லாம் வளைச்சிட்டு வந்தோம்னா எப்படி அது பைப் லைன் பைப் லைன் மாதிரி வராது, வேற தான் அப்புறம் வரும்.
சரி ஆத்தண்ணி போகிற பைப்புக்கு இதுக்குதானே பாரு.
ஆத்தனி பைப்பில் அந்த ஓரம் இருக்குது.
இந்த ஓரங்க இது இருந்து உடச்சி கிடச்சி விட்றாத.
இன்னும் சென்ட்ரல் தான் போட்டிருப்பானுங்க அவனுங்க. ஆனால் ஆழம் போட்டிருப்பானுங்க. நாலு அடி மூணு அடியில் இருக்கும். நாம் ஒரு அடியாக தானே பறிக்கிறோம். ஏது என்னடா
அந்த கேபிளை முழுசா தூக்கு.
தூக்கூடாதுடா. டேய் அப்பா பம்பாய் போயிருண்டா.
அட நான் பார்க்குறேன்னா கேபிளை பார்த்தது இல்லைடா.
இவர் பிஎஸ் ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு ஃபோன் பண்ணால் வந்துடுவார். ஆ அங்கே தான் பறிக்கிறேன் வந்துடுறீங்களா அப்படின்னா வந்துடுவார்.
இதா பேக்குறான் பேக்குறான் கேபிள் இதா கருப்பு கலரில் தெரியுதுங்களா? ஜூம் போகிற பாருங்க. இதா அவன் பாருங்க கேபிளை தூக்குறான். அந்த போகலின்னு நினைக்கிறேன்.
அந்த போகல.
அந்த போகல தப்பிச்சுக்கிட்டான்.
ஃப்ரெண்ட்ஸ், கேபிள் அக்கறான், திருப்பியும் ஒட்டுறான். அந்து போச்சுன்னு தான் என்னுடைய கணிப்பு.
தெரியல அதான் எனக்கும்.
எப்பா ஒட்ட பறிக்க சொன்னதே நீங்கள் தான்ப்பா. உள்ளே என்ன இருக்குன்னு எங்களை கேட்டால் எங்களுக்கு எப்படிப்பா தெரியும்?
என்னடா பைப் வருது, எங்க இருந்து வருது?
பைப் அவங்க விட்றாங்கடா அந்த பக்கம் இருந்து.
ஒரு லென்த் தான் பறிச்சுக்கிறோமா அவ்வளோ நேரம்?
ஒரு லென்த்து பைப் தான் பறிச்சுக்கிறேன். லேட் பண்ணுற நீ. போதும் போதும்டா, சீக்கிரமா இது பண்ணு. ஒரு அடி தாண்டா குழி பறிக்க சொன்னாங்க, நீ என்னடா ரெண்டு அடி பறிச்சிட்டு இருக்கிற?
ஏன் நாளைக்கு உடஞ்சி போச்சுன்னா திரும்பி நம்மளே தானே கூப்பிடுவாங்க, கடுப்பாகும்டா. அதான் கொஞ்சம் ஆழம் போட்டு விட்ற வேண்டியதான்.
முன்னாடி திரும்பி. ம்
ஆலங்காடு காடு காடு.
ஆ முன்னாடி போகுது போகுது போகுது. அந்த பக்கம் அழுத்தி விடு அந்த குச்செல்லாம். இப்போ இதுலேருந்து எது வரைக்கும் பறிக்கணும்?
இன்னொரு இன்னும் ரெண்டு ரெண்டு டைம் பண்ணி இப்படின்னு ஊற்றினா போதும்.
அந்த கேட்டு வரைக்கும் பறிக்கணுமா?
ஆ கேட்டுக்கு முன்னாடியே வளைக்கிறேன்னாங்க.
இது ரெண்டையுமே தூக்கியே ஆகணுமா கம்பல்சரி? தூக்காதெல்லாம் பறிக்கக்கூடாதா?
இல்லைன்னா இதுக்கு இது கிடைக்காதுடா, ஒரு ஸ்டேபிலிட்டி கிடைக்காதுடா. நிற்காத வண்டிக்கெல்லாம் குதிக்க பார்க்குற ஆட்டு பார்க்குறியா?
அது இல்லை இல்லை வேண்டாம் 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 வேண்டாம்,
பேச்சு ஓட்ட நல்லாவா இருக்குது.
நல்லா இல்லை.
சொன்னாரு அவரு தான் அப்ப அப்ப வந்துட்டாரு பாரு.
யார் அப்போ
அவர் தான் அப்ப பிஎஸ்என்எல்காரரு.
இப்போ போகிறாரு ஸ்கூட்டியில் அவரா?
இங்க நின்றுக்கிறாரு பாரு, ஃபோன் பேசிக்கிட்டு அவருடா.
ஆ தோஸ்தா?
டேய் அவருக்கு நான் எங்க பறிச்சாலும் அவர் நம்பர் வேற கொடுத்துக்கிறாரு. ஃபோன் பண்ண சொன்னாரு, நான் தான் பண்ணல. இப்ப
ஏதாவது அத்துப்பட்டின்னா நான் பார்த்துக்கிறதுக்கு அவர் பார்த்துக்குவாரா?
ஆ அவர் தான் பாத்துக்காரு.
ஓ ஓகே ஓகே. ஆனால் பாவம்டா, நீங்கள் பாட்டு சௌரியத்துக்கு அத்து விட்டு போயிடுறீங்க.
மேல
அவங்களே மேலாப்பில் பறிங்கிறாங்க, நீ ஏன்டா போட்டுக்கிட்டு?
என்னடா பைப் லைட் எடுத்தா போதுமா? நாளைக்கு ஏதாச்சும் வேலை செஞ்சாங்கன்னா உடஞ்சி கிடஞ்சி போற இதுதான். பைப் லைன் பறிச்சு வராங்கல்ல, ஏதோ ஊர்னாலுமே உடஞ்சி போயிரு, அதுக்கு தான் வேற எது.
நண்பா நீ இவ்வளோ நல்லவன் நான் நினச்சி கூட பார்க்கலடா.
நாளைக்கு நம்மளே வந்து தம்பி உடஞ்சி போய் வந்து பறிச்சு விடுமாங்க. இதுக்குள்ள போய் திரும்பி ஏன் பறிக்கிறது?
பார்த்துக்கங்க, எல்லாம் ஃப்ராடுத்தனமான வேலையை செய்கிறான்.
யாரு தானே கிடையாது, அவருக்கு லைஃப் இருக்குது.
சரி சரி, இன்னைக்கு எனக்கு ட்ரெஸ் எடுக்க போகணும், போகலாமா?
வேலைக்குதுடா.
சாயந்தரம்
எங்க
எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகலாம். நான் என்கிட்ட ஷர்ட்டு பேண்ட்டே ஒன்று கூட இல்லை.
சரி அப்ப சித்தாலே எடுத்துக்க.
சித்தாரில் வேணாண்டா, அந்தியூர் பக்கம் இது போய் பார்க்கலாம்.
அப்படி ஒரு பக்கம்
அவ்வளோதான், ஓட்டிட்டு கிளம்பியாச்சு. ஏன்டா இன்ன வரைக்கும் வீடியோ எடுக்கலைன்னா அதனால அங்கே சாமி பாட்டு போட்டு பத்தி பரவசத்தில் இருந்தாங்க. நண்பன் அந்த கேபிள் அக்கலின்னு சொன்ன கேபிளெல்லாம் அத்துப்புட்டான். அதுக்கு ஒரு அரை மணி நேரம் பஞ்சாயத்து போச்சு. ஏதோ ஒரு ஆத்தங்கரை ஓரமாக கூப்பிட்டு வந்துக்கிறேன். ஆத்தங்கரை இல்லை, இங்கே நம்ம ரெகுலராக ஓட்ட வர ஸ்பாட்டு தான். நம்ம அந்த பக்கம் ஓட்டுவோம், இவன் இந்த பக்கம் வந்து ஓட்டுறான். இப்போ என்ன வாணி எடுக்கணுமா? இந்த பக்கெட்டு தேவையில்லை, பெரிய பக்கெட்டு. ம் பெரிய பக்கெட்டு தூக்கி உள்ளே போடு, எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஆ இந்த மேடு ஏறி அப்படியே போகணும்.
அந்த அக்கா மாதிரி வீடியோ எடுக்கணுமா?
அமைதியாடுறா டேய்.
டேய், அந்த அக்கா மாதிரி எடுக்காதடா.
ஏறு.
சத்தியமா
சரி ஓகே. ஆ ஏறுது ஏறுது, ஏற்றிட்டான் ஏற்றிட்டான்.
டேய் அப்பா, உங்க வண்டி மாரி இல்லடா என் வண்டி.
ஆ ஏறுது ஏறுது ஏறுது.
என்னடா
ஏய் இதுல எங்கடா எடுக்கிற?
அது எனக்கு தெரியும்.
வயல ஒரு வயல ஒரு இன்ச்சுக்கு தான்டா இருக்குது.
இதுல ஒரு ஆள் ஓட்டிக்கிறாங்க எப்படி?
நான்லாம் மயிர்னாலும் வெளில ஓட்ட முடியாதப்பா நம்மளால.
எடுக்கணும்.
பார்த்தீங்கன்னா கோகுல் வந்து பார்க்க போயிட்டுருக்கிறான் எங்கே பறிக்கணும்னு. வயல் பார்த்தீங்கன்னா ஒரு வயல் தம்மா தூண்டு தான் இருக்குது. நம்ம டேட்டர் நம்ம டேட்டர் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டே சுற்று தான் வரும், அந்த அளவுக்கு தான் வயல் இருக்குது. இதில் ஏதோ சொட்டு நீர் போடுவாங்களாட்டுக்குது. அவன் நின்று ஏதோ கையை கையை ஆட்டிகிட்டு இருக்கிறான். ஆ அப்படிதான் அப்படிதான் அவன் போயிட்டான், நாமளும் ஏறி உக்காந்துக்கிட்டோம். டீசல் பார்த்தீங்கன்னா இருக்குது, இதில் இன்னைக்கு ஓட்டிடுவான். இதுதான் ஜேசிபி சாவியான். எங்கே வரமாட்டேங்குது? இதுதான் ஜேசிபி சாவியான். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆ போட்டால் ஃபேன் சுற்றுது, ஆஃப் பண்ணால் ஃபேன் சுற்ற மாட்டேங்குது. ஆ போடுறேன், சூப்பராக சுற்றுது, காற்று சூப்பராக வருது. நம்ம தேட்டரில் இருக்கிற ஃபேனை கழட்டிட்டு கம்முனு இந்த மாதிரி ஒரு ஃபேன் வாங்கி வச்சிடலாமா? என்னமோ கை வச்சா சவுண்டு வர்றதில்ல, கை எடுத்தால் ஒர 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 ஒரங்குது சவுண்டு வருது. எங்கேயோ போகிறான், எங்கே இவ்வளோ நேரமாவாக்கா எதுன்னு பார்க்குறான், போயிட்டான். சரி வரட்டும், ஓட்டக்குள்ளே நம்ம வீடியோ கன்டினியூ பண்ணலாம். இந்த மேடு ஏறாது அப்படின்னு சொன்னான், நான் இறங்கிக்கிறேன்னு இறங்கிக்கிட்டேன். ஏன்னா அவன் ஓட்டுறதே எனக்கு பயமாகுது. நல்லா பெரிய டேப்பரான மேடு தான்.
அப்படியே மேலே ஏற்றிட்டான். ஏய் எந்த வழியில மேலேயேவா?
ஒன்னு ரெண்டு
ஓகே ஓகே, இதுலேயே ஏறல.
நான் தான் எடுத்தேன்.
நீ தான் எடுத்தியா? இந்த இந்த லைனா?
முன்ன வாழை மரம் எல்லாத்துக்கும் வெட்டவே இல்லை.
ஆ,
வாழை மரத்துக்கே பூத்து எடுத்தேன். ஆ இது இது மாதிரி இருந்துச்சு.
இந்த காட்டு மாதிரி இருந்துச்சா? நீ பெரிய ஆளு தான், நீ பெரிய ஆளு தான். மேலே ஏற்றிட்டு வந்து இப்போ தான் செட் பண்ணுறான், எப்படி நிறுத்தி பறிக்கலாம் அப்படின்னு. கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்குது. என்ன எங்கே எல்லாத்தையும் கல்லு கூட்டான பறிக்கிறானே, என்ன பண்ணுறான்னு தெரியலையே. அட லைன் அங்கேருந்து எடுப்பாங்களாட்டுக்குது. ஆமாம் ஆமாம், இந்த ஓரத்தில் மொத்தம் மூணு வாணி எடுக்கிற மூணு லைன் பறிக்கிறதாமா. அதுவும் ஆல்ரெடி இந்த பக்கம் எல்லாம் போட்டாங்க, இந்த பக்கம் இன்னும் போடலை. அதனால் தலைவனை வந்து பறிக்க சொல்லிட்டாங்க. தலைவன் பறிச்சிட்டு இருக்கிறான். இதுக்கு முன்னாடி இவன் தான் போட்டிருக்கிறான் அந்த லைன்லாம். இது இப்போ தான் போட்டிருப்பாங்களாட்டுக்குது பக்கமாக. பறிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டான். நம்மளுக்கெல்லாம் இதுலையெல்லாம் ஓட சொல்லி தர மாட்டான். ஏன்னா இது அவனே ரிஸ்க் எடுத்து வேலை செஞ்சிட்ருக்கிறான். நம்மளுக்கு அங்கே கீழே ஏதோ கொஞ்சம் தள்ளக்குள்ளே ஓ சொல்லித்தரேன் வா அப்படின்னா சரி ஓகே, அது வரைக்கும் பறிக்கிட்டோம். இன்னும் எவ்வளோ காலம்தான் வருது? பைப் லைனுக்கு இது இருந்து உடச்சி கிடச்சி போட போகிறான். பார்த்தீங்கன்னா அங்கே மூணு இதுவுமே இது என்னது பைப் லைனுக்கு எடுக்க வேண்டிய குழி எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. என்ன சொட்டு நீர் இருக்கா?
ட்ரிப்ஸு ட்ரிப்ஸ்.
ஆ ட்ரிப்ஸுக்கு போடுறது. திருப்பி பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் இதெல்லாம் சுத்தம் பண்ணி விட சொன்னாங்க ஓரத்தில் இருக்கிறதெல்லாம். நான் தான் ஓட்டுறேன்னு தரமாட்டேன்ட்டான். அதனால் அவனே ஓட்டிகிட்டு போகிறான்னு விட்டுட்டேன். மரத்தெல்லாம் பிடிங்கி காட்டுக்குள்ளே போடுறான். மரத்தை பிடிங்கி எல்லாம் உள்ளே போட சொன்னதுக்கு எல்லாம் வெளியில் பிடுங்கி போட்டுட்ருக்கிறான் காட்டுக்குள்ளே. கீழே தரையில் வச்சு அழுத்துனீங்கன்னா தான் போகும், மேலாப்பில் வச்சு அழுத்துனா காற்று தான் வரும். எல்லாம் நீட்டாக வேலை செஞ்சுட்டான். டைம் பார்த்தா மணி ஒரு மணி ஆயிடுச்சு, ஒன்றும் பத்தாச்சு. இந்த ஃபேன்லேருந்து சூடாக காற்று வருது. ஏசி போட்ட இது வாங்குங்கடான்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான். இன்னும் எவ்வளோ நேரம் தான் ஆகும்? கீழேயுமா சுத்தம் பண்ணும்?
ஏ அவ்வளோதான், இந்த ரெண்டு மரத்தை பிடிக்கணும்னா போட்டால் வேலை முடிஞ்சிடும்.
அந்த ரெண்டு மரத்தை பிடுங்கிட்டா அந்த ரெண்டு மரம் அதெல்லாம் பிடுங்கி போட்டோம்னா நாங்கள் பாட்டு போகலாம். பசிக்குது. என் பைக்கு வேறு ரோட்டு மேலேயே விட்டு வந்துட்டேன். எடுத்துட்டு எடுத்துட்டு எவனாவது போயிட போகிறான்.
நீ தான் அப்புறம்
அது போ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா கடை முன்னாடி தான் நிறுத்திக்கிறோம்.
சாவி
எங்கடா இருக்குது? அவ்வளோதான். ஜேசிபி நிறுத்திட்டு நண்பன் இருந்துக்கிட்டு இனிமேல் எனக்கு ஜேசிபி தொழிலே வேணான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். ஏன்டா போகிற?
சோறு திங்க வேணாமா? சோறு
சோறு வேணுமா? சோறு அப்புறம் தின்னுக்கலாம். அதுக்கு ஜேசிபி விட்டுட்டு இப்படி பூந்து போனா எப்படி? பசிக்குது.
சாப்பாடு ஆமா.
ஆமாங்க, கொஞ்சம் நிறவணுங்க. ஆ ஆமாங்க. சரி, நண்பன் கிளம்பிட்டான் சோறு திங்கிறதுக்கு. இப்போ வந்து இங்கேருந்து பொடி நடையாக கூட்டிகிட்டு போகிறான். பைக்கு கிடச்சிரும்ல?
நம்ம கிட்ட இல்லாத பைக்கா
நம்மளுக்கு இல்லாத பைக்கு அங்கே போனால் பைக் இருக்காதாம்மா, என்ன பண்ணுவேன்?
ஸ்கூட்டி தான் இருக்கும்.
ஏதாவது ஒன்று இருந்தால் சரி. சரி ஓகே, சாப்பிட்டு வந்து நண்பன் நிறவுவான். நான் வீட்டுக்கு போயிட்டு நிறைய வீடியோ எடிட்டிங் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. பத்தாவதுக்கு எல்லாம் விநாயகரை வச்சுக்கிட்டு எல்லாம் அலப்பறையை கூட்டிகிட்டு இருக்கிறாங்க, அது வேறு பார்க்கணும்.
நீ வெறும் வெறும் வீடியோ போயிட்டு இருக்கிறா, வெறும் தரத்தை பார்க்கறதுக்காக.
ஆடா ஆமாண்டா, உன்னை தான்டா காட்டணுங்க, வாடா. ஆ காட்டிட்டேன். சரி ஓகே, சாப்பிட்டு வந்தேன்னா வீடியோ கண்டினியூ பண்ணுவேன், இல்லை இந்த வீடியோ அவ்வளோதான். ஏ நண்பா,
அவன் நீ வரமாட்டான் எனக்கு தெரியும், கண்டினியூ பண்ண மாட்டான் நண்பர்களே. அவ்வளோதான் முடிச்சுட்டான்.
நான் எங்கே முடிச்சு விட்டேன், நீ தான் முடிச்சு விட்ட. சரி இங்கேருந்து
வண்டியில் சும்மா உட்கார மாட்டேங்கிறான். வண்டி செல்லை எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ளே பூந்துடுறான். வண்டியில் உட்கார சொன்னான். எங்கே போகிறான் ஏது போகிறான்னு தெரிய மாட்டேங்குது.
கட் பண்ணிடுவோம்ல, கவலைப்படாத, கட் பண்ணுவேன்.
கட் பண்ணிட்டு கொடு, கட் பண்ணிட்டு கொடு.
எது டெலீட் பண்ணிடு.
இல்லைடா டேட்லாம்.